Water saver aerator. உலகம் முழுவதும் தண்ணீர் பிரச்சனை நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. இதற்கு தீர்வு காண பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கு நீங்களும் உதவலாம். முதலாவதாக, தண்ணீரை முடிந்தவரை குறைவாக தேவைக்கேற்ப பயன்படுத்துங்கள். இரண்டாவதாக, உங்கள் குழாயில் ஏரேட்டரை நிறுவுங்கள். ஏரேட்டர் என்பது ஒரு வகை சிறிய வடிகட்டி ஆகும். அதை குழாயில் இணைத்துக் கொள்ளலாம். வாட்டர் சேவர் ஏரேட்டர் என்பது குழாயில் எளிதில் இணைக்கக்கூடிய ஒரு சிறிய சாதனம். இதை பயன்படுத்துவதால் தண்ணீரை சேமிக்கலாம். ஏரேட்டர் வழியாக பாயும் தண்ணீர் பல சிறிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் பாயும் போது காற்றும் அதனுள் கலக்கிறது. ஏரேட்டரில் உள்ள சிறிய துளைகள் நீரோட்டத்தின் வலுவை குறைக்கின்றன. ஆனால் தண்ணீர் பரவலாக விழுவதால் குறைந்த அளவிலான தண்ணீரிலேயே உங்கள் பணிகளை எளிதாக செய்து முடிக்கலாம். ஏரேட்டரை எவ்வாறு நிறுவுவது என்று பார்ப்போம். ஏரேட்டரை நிறுவ நமக்கு தேவையான பொருட்கள்: ஒரு ஏரேட்டர், மங்கி பிளையர்ஸ், பாதுகாப்பு கையுறைகள், ஒரு ஜாடி, ஒரு மொபைல் போன், டெஃப்லான் டேப் மற்றும் காட்டன். முதலில் பாதுகாப்பு கையுறைகளை அணியுங்கள். இப்போது பில்லர் காக் நிறுவப்பட்ட குழாய்க்கு செல்லவும். பில்லர் காக்கை ஆன் செய்து சாதாரண ஏரேட்டரின் நீர் ஓட்டத்தை சோதித்து பார்க்கவும். இதற்கு ஒரு பிளாஸ்டிக் ஜாடியை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் மொபைலில் ஆறு வினாடிகளுக்கு ஸ்டாப் வாட்ச் அமையுங்கள். பில்லர் காக்கை வைத்து ஆறு வினாடிகளுக்கு ஜாடியில் தண்ணீர் நிரப்பவும். ஜாடியில் உள்ள நீரின் அளவை பேனாவால் குறிக்கவும். ஜாடியை காலி செய்து அதை தனியாக வைக்கவும். பில்லர் காக்கின் சாதாரண ஏரேட்டரை உங்கள் கையால் கடிகார திசைக்கு எதிர் திசையில் திருப்பி அதை அகற்றவும். உங்கள் கைகளால் திருப்புவது சிரமமாக இருந்தால் மங்கி பிளையர்ஸை பயன்படுத்தவும். இப்போது தண்ணீர் சேவர் ஏரேட்டரை கடிகார திசையில் திருப்பி அதை பில்லர் காக்குடன் மெதுவாக இணைக்கவும். மீண்டும் உங்கள் மொபைலில் ஆறு வினாடிகளுக்கு டைமர் வைக்கவும். வெற்று ஜாடியை எடுத்து குழாயிலிருந்து அதில் தண்ணீரை நிரப்பவும். ஆறு வினாடிகளுக்கு பிறகு குழாயை அணைத்துவிட்டு மீண்டும் ஜாடியில் உள்ள நீர் அளவை குறிக்கவும். ஜாடியில் உள்ள இரு குறிகளையும் ஒப்பிடவும். சாதாரண ஏரேட்டர் மற்றும் வாட்டர் சேவர் ஏரேட்டர் பயன்படுத்திய பிறகு நீர் மட்டங்களில் வேறுபாடு உள்ளதா என பார்க்கவும். வாட்டர் சேவர் ஏரேட்டரை பயன்படுத்தினால் அதிக அளவிலான தண்ணீரை சேமிக்க முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இறுதியாக நீங்கள் ஒரு பணியை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டிலும் இதே போன்ற வாட்டர் சேவர் ஏரேட்டரை நிறுவி தண்ணீரை சேமியுங்கள்.